குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்க பாருங்க. எல்லாருக்கும் வணக்கம். NS VLogs வழங்கும் ஹரி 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 என்று சொன்னாலே நமது கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதனால் நம்ம ஹரி என்கின்ற நாமத்தை நாம் த அதாவது தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். ஹரி மூட்டுவலி மூலிகை பவுடர், ஹரி மூட்டுவலி மூலிகை தைலம், ஹரி ஹேர் ஆயில். அதாவது இந்த ஹேர் ஆயில் வந்து வாரத்தில் ஒரு நாள், நீங்கள் இல்லை பதினைந்து நாளுக்கு ஒரு நாள். இது வந்து மூலிகை ஒரு ஹேர் ஆயிலு. இதை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளித்தாலே தலைவலி, கண்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு தரமான ஒரு இதே. நான் இப்போ அதனால் இந்த மூன்று இதையும் நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஹரி மூட்டு வலி மூலிகை பவுடர், இது வந்து மூலிகை எங்கள் எங்களோட சொந்த ஒரு தயாரிப்பாக நான் NS VLogs தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இதில் ஒரு சேவையாக தான் நான் செய்கிறேன். நான் இதில் வந்து ரொம்ப ஒரு கம்மி அமௌண்ட்டு தான் வாங்குகிறோம். இதை நீங்கள் உங்களுக்கு நிச்சயமாக யூ பயன்படுத்தி பாருங்கள். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நல்ல இதுதான். இருங்க, நல்லா வச்சுக்கிறேன். ஹரி ஐயோ அதுதான் பறக்காமல் இருக்கணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் எழுதினேன், என்னோடய கையாலேயே எழுதினேன். நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் தயாரித்து அதை நான் கொடுக்க முடியும். ஹரி NS VLogs வழங்கும் ஹரி மூட்டு வலி மூலிகை பவுடர். ஹரி ஹரி அதாவது கோவிந்தனின் நாமத்தையே வைத்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வந்து மனசாட்சி கட்டுப்பட்டு நல்ல நேர்மையாக தான் எந்த ஒரு தொழிலையும் நான் செய்வேன். ஹரி மூட்டு வலி மூலிகை தைலம், ஹரி ஹேர் ஆயில் மூன்றும் தரமான தயாரிப்பாக நான் சொன்ன தயாரிச்சிருக்கேன். எல்லா மூலிகை பொருள் போட்டு நிச்சயமாக உடனடி நிவாரணம் கிடைக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள். இது வந்து ஒரு பெயின் கில்லர் தான். மூட்டு வலிக்கு உடனடி நிவாரணம் தரும். இது வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி நான் பயன்படுத்தி பார்த்துட்டு நல்லா இருக்குங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். ஹரி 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதில் வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே இது எல்லாம் பக்கத்தில் எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க, யூஸ் பண்ணி பார்க்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஹரி மூட்டு வலி மூலிகை பவுடர். உங்களுக்கு வந்து இதனோட விலை வந்து மூட்டு வலி பவுடர் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸு, மூட்டு வலி மூலிகை தைலம் ஹேர் ஆயில் வந்து மூலிகை தைலம், ஹேர் ஆயில், இது வந்து கால் லிட்டர் ஒரு இரநூத்தம்பது ரூபா இதில் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இதை எல்லாமே தரமான ஒரு மூலிகை. அவ்வளவு விலை கொடுத்து நான் இல்லைன்னா போய் நான் அதை மூலிகையே நிழலில் உணர்த்தி அவ்வளோ ஒரு அருமையாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு இது எல்லாம் வாங்கியிருக்காங்க. வாங்கியும் நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் இதை நீங்கள் கட்டாயம் ஆதரிக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
அம்மா காலைல இங்க ஒரு புடவை கிழிச்சாங்களா, அந்த புடவை எங்க?
சரி, அண்ணி தான் ஒரு பையில் போட்டு வச்சுருந்தாங்க. அண்ணி பாரு உள்ளே வச்சு.
அத்தை அது எங்க வச்சீங்க?
அதனால் இதை வந்து அவ்வளோ ஒரு சிறப்பானது. நான் காலையிலேயே இதை எப்பவும் தெய்வத்தினோட படத்தை தான் வச்சு போடுவேன். பிள்ளையார் சொல்லி போட்டு பிள்ளையாருக்கு வணக்கம் செய்து பிள்ளையாரை வந்தனம் செய்து இதை நான் செஞ்சுருக்கேன். தெய்வத்தினோட பெயரையே நான் வச்சுருக்கேன். என்எஸ் பிளாக்ஸுங்கிறது வந்து நடராஜர் சுவாமி தாயார். நான் எதுவுமே இயற்கைக்கு மாறாவோ ஒரு அது இதுன்னு சொல்லியோ நான் செய்ய மாட்டேன். எனக்கு அது பிடிக்காத ஒரு விஷயம். அதனால் இது நேர்மையாக நான் பண்ணுறேன். இதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஹரி மூட்டு வலி மூலிகை பவுடர், ஹரி மூட்டு வலி மூலிகை தைலம், ஹரி ஹேர் ஆயில். ஹேர் ஆயிலுங்கிறது வந்துங்க வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் ஊற வச்சு எல்லா மூலிகையும் இது பண்ணுறதுனால நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கிட்டு நாம் வந்து ஆஃபீஸ்க்கு போக முடியாது, அது ஒரு வாசம் அடிக்கும். நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சு வாரத்திற்கு ஒரு தடவையோ பதினைந்து நாளைக்கு ஒரு தடவை இப்போ நீங்கள் ஊற வச்சு குளிச்சிங்கனாவே போதுமானது. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். தலைவலி, கண்களுக்கெல்லாம் ரொம்ப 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 தலையில் இருக்கிற எறும்பு எலும்புகளுக்கு ஒரு அத்தனையும் ஒரு நிவாரணமான அவ்வளவு அருமையான ஒரு தயாரிப்பு இது. உங்களுக்கு மூலிகை பவுடர் வந்து இரநூறுபா, மூட்டு வலி தைலம் ஹேர் ஆயிலெலாம் கால் லிட்டர் இரநூத்தம்பது இரநூத்தம்பது. அதனால் உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கப்புறம் தான் ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் நல்லதாக கொடுப்போம். இங்கே எல்லாம் கொடுத்துருக்கேன், நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கும் தேவைன்னா சொல்லுங்கள், நான் செய்து கொடுக்குறேன். ஹரி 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 என்று சொன்னாலே நமது வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தீரும்.
நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது சரியில்லை அப்படின்னாக்கா நான் நிச்சயமாக தரமில்லாத கொடுக்க மாட்டேன், தரமானது தான் கொடுப்பேன். அதனால் அந்த ஹரி கோவிந்தனை ஏழுமலையான திருவேங்கடமுடையானை நினைத்து நான் இதை பண்ணியிருக்கேன். நிச்சயமாக நல்ல ஒரு இது கொடுக்கும். எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் மூலிமா சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் மூலிமா சொன்னீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே நான் இது பண்ணுவேன். அதை நீங்கள் வச்சு இது பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கு பிறகு நான் இது பண்ணி கொடுக்குறேன். ஹரி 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 மூட்டு வலி மூலிகை பவுடர், ஹரி மூட்டு வலி மூலிகை தைலம், ஹரி ஹேர் ஆயில். மூலிகை பவுடர் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ், இரநூறுவா. மற்றது கால் லிட்டர் இரநூத்தி ஐம்பது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஹரி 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 என்ற நாமத்தையும் நாம் அருமையான ஒரு தயாரிப்புகளையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். வாங்கியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விலையை குறிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி பாட்டாங்க.
மூணு.
இந்தாங்க இது. ஏன்? ஓ சாரி சாரி சாரி.
அதனால் இன்றைக்கு நான் சாமி படத்தை தான் போடுவேன். எனக்கு செய்யும் தொழிலே தெய்வம். அதனால் நான் இன்றைக்கி இதை போட்டிருக்கேன். எடுத்த உடனே ஹரி மூட்டு வலி மூலிகை பவுடர், ஹரி மூட்டு வலி மூலிகை தைலம், ஹரி ஹேர் ஆயில். நீங்கள் பயன்படுத்திட்டு சொல்லுங்கள். வேணும்னா தான் நான் செய்து இது பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். நல்ல விஷயங்களை மட்டும்தான் இது பண்ணுவேன். நான் தவறான இதையெல்லாம் யாரையும் கைட் பண்ண மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது. நிச்சயமாக இதில் ஒரு நல்ல இது இருக்குன்னு நான் நம்புகிறேன், செய்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் ஹரி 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 என்கின்ற நாமத்தை சொல்லுகின்ற பொழுதே நமது வாழ்வில் அத்தனை கஷ்டங்களும் தீரும். ஹரி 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 ஹரி. நம்ம அறிமுகப்படுத்துறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஹரி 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 ஹரி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில்.